வெளியூர்களில் இருந்து வந்து தங்கி படிக்கும் தங்களுக்கு யோகாசனம் செய்வது மன அழுத்தத்தை குறைத்து புத்துணர்ச்சியாக இருக்க உதவுகிறது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு குருக்கத்தி வேளாண்மை கல்லூரியில் நடைபெற்ற சிறப்பு யோகா பயிற்சியில் ஈடுபட்ட மாணவர்கள் உற்சாகம்.
உலக யோகா தினத்துக்கு மட்டும் யோகா பண்ணிட்டு அதோட விட்டுறக்கூடாது. டெய்லி மூணு வேளையும் சாப்பிட்றோம்லப்பா, அதே மாதிரி மூணு வேளையும் வேணாம், ஒரே ஒரு வேளை மட்டும் யோகா பயிற்சிகள் நம்ம பண்ணணும். சரிங்களா?
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குருக்கத்தியில் அரசு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் உள்ளது. இக்கல்லூரியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மாணவ மாணவிகள் விடுதிகளில் தங்கி படித்து வருகின்றனர். இந்த நிலையில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு கல்லூரி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நேரு யுகேந்திரா கீழ்வேளூர் ரோட்டரி சங்கம் சார்பில் கல்லூரி வளாகத்தில் மாணவர்களுக்கு சிறப்பு யோகா பயிற்சி அளிக்கப்பட்டு மாணவ மாணவிகள் யோகாசனங்கள் செய்தனர். ஒவ்வொரு யோகாசனத்திற்கும் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம் மற்றும் நன்மைகள் குறித்து மாணவர்களுக்கு எடுத்துக் கூறி பயிற்சி அளிக்கப்பட்டது மாணவர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது.
ஒன்றும் ஆற்றுல அப்படியே ஓடுற மீனை போய் டபக்குன்னு போய் பிடிக்கும். அதுதான் இந்த தவ ஆற்றல் அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் கொக்காசனத்துல நின்னீங்கன்னா நீங்கள் எதை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பிடிச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணுமா, இந்த கல்லூரியில் முதலாவது மாணவனாக வரணுமா, தாராளமாக வந்துடலாம். ரைட்டு, வலது காலம்.
இது குறித்து மாணவிகள் கூறும்போது, கவுன்சிலிங் மூலமாக வெளியூரில் இருந்து வந்து தங்கி படிக்கும் எங்களுக்கு தனிமை, மன அழுத்தம், புதிய பாடத்திட்டம் போன்றவைகளால் பாதிக்கப்பட்டோம். யோகா செய்யும் போது தங்களுக்கு மனநிலை சீராக உள்ளதாகவும் மனம் புத்துணர்ச்சியாக இருப்பதால் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்த முடிகிறது என தெரிவித்தனர். பயிற்சியினை மாஸ்டர் ராஜா, உடற்கல்வி ஆசிரியர் வெற்றிவேல் அளித்தனர். இதில் வேளாண்மை கல்லூரி பேராசிரியர் தாமோதரன், ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவன முதல்வர் அன்புமுத்து, கீழ்வேளூர் ரோட்டரி சங்க தலைவர் தங்கமோகன், நேரு யுகேந்திரா பணியாளர்கள் மதியழகன், ஸ்ரீதரன், கல்லூரி உதவி பேராசிரியர்கள் குமரேசன், கமலக்கண்ணன், நாராயணன், கலை சுதர்சன், வெங்கடேஷ்குமார், ரோட்டரி சங்க நிர்வாகிகள் பக்கிரிசாமி, கண்ணையன், சிங்காரவேலு, பாலசுந்தரம் மற்றும் வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
வணக்கம். அரசு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து மாணவிகளாக நாங்கள் இங்கே இருக்கோம். இன்னைக்கு பத்தாவது சர்வதேச யோகா தினம். இன்று யோகானா என்ன அப்படின்னா, அலையும் மனதை அலையாமல் நிலைநிறுத்தும் ஆசனம் தான் யோகாசனம். நாங்கள் வந்து கவுன்சிலிங் மூலியமா இந்த காலேஜுக்கு வந்திருக்கோம். வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறதுனால டிப்ரெஷன், அதுக்கப்புறம் வந்து ஒரு லோனா ஃபீல் ஆகுறது, தனி தனிமைப்படுத்தின ஃபீலிங், அப்புறம் வந்து புது சிலபஸ், வேளாண்மை பற்றி படிக்கிறோம். அதனால இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களுக்கு எந்த மாதிரியான சூழ்நிலை நிலவுமோ அதுவும் எங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து யோகா பண்ணுறதுனால இந்த மென்டல் ஸ்டெபிலிட்டி, மனநிலை வந்து சீராக இருக்குது, நல்லா முடிவெடுக்க முடியுது. அதனால இந்த யோகாசனத்தை குறித்து நம்ம விழிப்புணர்வு உருவாக்கணும். இனியும் நிறைய இளைஞர்கள் வரும் சந்ததியினர் வந்து யோகாசனத்தை வந்து ஊக்குவப்படுத்தி அவங்க வந்து இதை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா மாணவர்கள் நடத்துகிற சமுதாயம், அந்த சமுதாயம் ஒரு நல்ல ஒரு வளமான தேசத்தை உருவாக்கும். அந்த தேசமும் ஆரோக்கியமா வளமா மனநிலை எந்த ஒரு மாற்றமும் இல்லாம சீராக ஆரோக்கியமாக வளரும். அதுக்கு இந்த யோகாசனம் வந்து எங்களுக்கு ரொம்பவும் உதவுது. இந்த யோகா டே, இந்த யோ சர்வதேச யோகா தினத்தை இங்க வந்து அனுசரிக்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ண எங்க கல்லூரி முதல்வர் டாக்டர் ஜி ரவி, அப்புறம் எங்களுக்கு வந்து இந்த யோகாசனத்தை பத்தி சொல்லி தந்த ஆசிரியர் திரு ராஜா அவர்கள், அப்புறம் வந்து எங்களுக்கு எல்லா விதத்திலையும் சப்போர்ட் பண்ற ரோட்டரி கிளப், அந்த Rotary club president sir Thangamohan sir அவர்களுக்கும், எங்க ஸ்டாஃப்ஸ், எங்க எல்லா விதத்திலையும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ற எங்களோட ஸ்டாஃப்ஸ் நெஹ்ரு யுவகேந்திரா எல்லாருக்கும் இந்த நேரத்துல என்னோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.